ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ஆனால் உங்களை பாடுபடுத்தி கிடைக்கக்கூடிய ப்ரமோஷனாக அது இருக்கும். நிறைய லாபங்களை, தனலாபங்களை தருகிறார். நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்கள் மேலே வரீங்க. செவ்வாய் வக்கரம் பெற்ற செவ்வாய் பன்னிரெண்டு கூடியன் வக்கரம் என்பதால் பெரும் பணத்தை தருகிறார். மேனேஜர் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுவார், தேவையில்லாத டென்ஷன். இப்படி புகழ்ந்து புகழ்ந்தே வேலை வாங்குங்கடா. உங்களுடைய அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கு வழியமைக்க போகிறது. வீடு மாடு மனை சுகங்களை எல்லாம் தரப்போகிறது. பெரும் பணத்தையும் புகழையும் பதவி ஏற்றத்தையும் தரப்போகிறது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. செவ்வாய், சூரியன், சுக்கிரன் உச்சம் இதெல்லாம் சேர்ந்து உங்க ராசிக்கு எந்த விதமான பலன்கள் என்னங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தின் துவக்கத்தில் சூரியன் உச்சமும் செவ்வாய் வக்கரமும் அடைகிறாரே, இது எந்த பலன்களை தரப்போகிறது? நிறைய நம்ம பார்த்துட்டு வரோம். என்னென்னலாம் பார்த்துட்டு வரோம்னா, sani peyarchi அடைகிறார், guru peyarchi அடைகிறார், ராகு கேது பயிற்சி அடைகிறார் போன்ற நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஆனால் இது எத்தனை பயிற்சிகளையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன் உச்சமடைவதும் செவ்வாய் வக்கரம் இருந்து கேப்பில் மிஸ் பண்ணிட்டோம். நிறைய விஷயங்கள் நம்ம ஜாலியாக பார்த்துட்டு வந்தோம். இந்த ஒரு விஷயத்தை கேப்பில் விட்டுட்டோம். ஏன்னா செவ்வாய்க்கு நாலு குடையவன், நாலு குடைய சூரியன் உச்சம் பெற்று பன்னிரெண்டில் மறைகிறார். ரிஷபராசிக்கு நாலு குடைய சூரியன் பன்னிரெண்டில் மறைகிறார். ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ஆனால் உங்களை பாடுபடுத்தி கிடைக்கக்கூடிய ப்ரமோஷனாக அது இருக்கும். வீடு மாடு மனையை சேர்ந்தவர்கள் உச்சம் பெறுகிறார்கள். ஒரு லேண்டு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் அது நடக்கும், எடுத்தோடனே கிடைக்காது. அடுத்ததாக ராசியில் இருக்கக்கூடிய guru ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். அதனால நிறைய லாபங்களை, தனலாபங்களை தருகிறார். ரெண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கர செவ்வாய் என்ன தருகிறார்? பனிரெண்டு குடைய செவ்வாய் வக்கரம் பெற்று ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது தனலாபங்களை குறைக்கிறார். பணப்பிராப்தி, பண பண சேர்க்கையே இல்லாமல் பண்றார். பணமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குறார். ஸோ செவ்வாய் வந்து வக்கர நிவர்த்தி அடைவது ஏப்ரல் பத்துக்கு அப்புறம் தான். அப்போதான் உங்களுக்கு இந்த தன பணப்பிராப்தியில் லாக்கான விஷயங்கள் சரியாகும். நாலு குடையன் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் சப்போர்ட் பண்ணுது. யார் யார்? sani, உச்சம் பெற்ற சுக்கிரன், ராகு, புதன் போன்ற அத்தனை பேரும் சப்போர்ட் பண்றாங்க. இவர்கள் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, மிக சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ரொம்ப பிரமாதமான விஷயங்கள்லாம். இவர்கள் தான் முக்கியம். இவர்களெல்லாம் என்ன தருகிறார்கள்? ஐயா, உங்களுக்கு லா உபஜயஸ்தானத்தில் எத்தனை பேர் இருக்கும்போது லாபங்களை அதிகம் தருகிறார்கள். இப்போ கூட சொல்கிறேன், நாலு கோடி உச்சமானதுனால பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் பனிரெண்டில் உச்சமாவதால் தான் பிரச்சனை. பன்னிரெண்டு என்பது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் உச்சம் பெறும் பொழுது கஷ்டப்படுத்தி தர்றது. ஒரு பொருளை ஈஸியாக கொடுக்கறது வேற, பாடுபட்டு கொடுக்கறது வேற. அப்பா இவன் வாயால் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷிம்பாங்க. இவர் வாயால் இந்த பிரம்ம ரிஷி பட்டம் வாங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்கள் மேலே வரீங்க. நாலு குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் உச்சமடைகிறார். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய யார் இருக்கிறார்? செவ்வாய். வக்கரம் பெற்ற செவ்வாய் பன்னிரெண்டு குடையன் வக்கரம் என்பதால் பெரும் பணத்தை தருகிறான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். பன்னிரெண்டு குடையவன் ரெண்டில் மறையும் பொழுது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு தரார். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்கள் சூரியனுடைய கவசத்தை நீங்கள் பாராயணம் பண்ணணும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணணும். காசினி இருளினிக்கி கதிரொளி ஆகி எங்கும் பூசணி உரகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. சூரிய பகவானை நிறைய ப்ரே பண்ணணும். பன்னிரெண்டாம் வீட்டில் அவர் உச்சமடையும் போது மேனேஜர் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுவார். தேவையில்லாத டென்ஷன். இவருடைய அத்தனை பொறுப்புகளும் உங்களுக்கு வந்துடும். இதெல்லாம் இன்னொருத்தன் செய்ய வேண்டிய வேலை, அதையும் சேர்த்து உங்களுக்கே கொடுத்துறதோடு இல்லாமல் நீங்கள் வேலை செய்யலைன்னு அசஸ்மெண்ட் வேறு. ஏற்கனவே ஓவர் டைமில் தான் வேலை போயிட்டுருக்கு, ஓவர் டைமில் தான் வேலை போயிட்டுருக்கு. இந்த வேலையும் வந்து பிரச்சனை ஆகிறது எனும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு இன்னும் டஃப்பான சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. நீங்கள் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. ஒரே நேரத்திலேயே நீங்கள் பர்ஃபார்மர்னும் ப்ரூவ் பண்ணணும், ஒரே நேரத்தில் நீங்கள் கமர்ஷியல்னும் ப்ரூவ் பண்ணணும். அதான் இருக்கிறதுல ரொம்ப கஷ்டம். ஒன்று வேலை செய்கிற மாதிரி ஓபி அடிக்கலாம், இல்லை சீரியஸாக வேலை செய்யணும். சீரியஸாக வேலையும் செய்யணும், அப்படியே மேனேஜர் வேலையும் சேர்த்து பார்க்கணும். அவர் போட வேண்டிய ரிப்போர்ட்லாம் நீங்கள் போட்டுட்ருப்பீங்க. ஸோ ஏன்னா உங்களுக்கு தான் பவர் பாயிண்ட் நல்லா போட தெரியுமே. நல்லா போட தெரியும்னு சொன்னது ஒரு குத்தமாயா? அதுக்காக நாலு வேலையை கொடுத்தா பார்க்க விடுறீங்க. நிறைய கம்பெனியில் நமக்கு நல்லா வருங்கிறத மட்டும் காட்டிக்கவே கூடாது. நல்லா வரும்னு காட்டிக்கிட்டோம்னா இவன் தான் நல்லா வரும்னு சொல்லிட்டானேங்கிறதுக்காக நாலு வேலையை கொடுப்பாங்க. சார் உங்களை விட அருமையாக ஃபோட்டோ எடுக்கிறவங்க யாருமே இல்லை, இப்படி புகழ்ந்து புகழ்ந்தே வேலை வாங்குங்கடா அப்படிங்கிற மாதிரி நாலு கூடியவன் பன்னிரெண்டில் உச்சமடையும் பொழுது உத்தியோக டென்ஷன் அதிகமாகிறது. ஆனால் ப்ரமோஷன் நிச்சயம் நடக்கும். இந்த சூரியனுடைய உச்சம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய புகழை தரப்போகிறது. சூரியனுடைய உச்சம் என்பது உங்களுடைய அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கு வழியமைக்கப் போகிறது. வீடு மாடு மனை சுகங்களை எல்லாம் தரப்போகிறது. சொந்த வீடு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. உங்கள் இஷ்டப்படி கட்டுவீங்க. நிறைய பேர் பில்டர் இஷ்டப்படி தான் வீட்டை கட்டுறானே தவிர நம்ம இஷ்டப்படி கட்டுறது கிடையாது. அது எவ்வளோ காசு சேவிங்க, அதை கட்டி விட்டு நம்மளே கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க அது நல்ல வீடுன்னு. நீங்களும் கன்வின்ஸ் ஆயிடுவீங்க, அருமையாக இருக்குது, பஞ்சபூத தத்துவத்தில் கட்டியிருக்காங்க என் வீடு.
அந்த மாதிரிலாம் வீடு கட்ட சொன்னால் நம்ம வந்து இயற்கை வாழிடம்லாம் கட்டிகிட்டு இருக்கோம். நான் நிறைய பேர் வீடு பார்க்குறேன். இந்த ரூஃப் டாப்பை திறந்தீங்கன்னா மழை தண்ணி உள்ளே வரும். மழை தண்ணி உள்ளே வந்தால் நமக்கு எதுக்குப்பா வீடு? பஞ்சபூத தத்துவமா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ அப்போது நாலு கோடி உச்சமடையும் பொழுது உங்களுடைய ஆசைப்பட்டு நீங்கள் காட்டுவீங்க. என் மனைவிக்கு சார் ரொம்ப பிடிக்கும், இந்த மா இந்த ஏரியாவில் வீடு இருந்தால் ரொம்ப பிடிக்கும், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது உங்களுக்கு நடக்கும். நாலு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது உங்கள் ஆசைப்படி கட்டுவீங்க, உங்கள் ஆசைப்படி ரஷ்யா போவீங்க, உங்கள் ஆசைப்படி அமெரிக்கா போவீங்க, எங்கே போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சூரியனுடைய உச்சமும் செவ்வாய் வக்கரமும் சேர்ந்து பெரும் பணத்தையும் புகழையும் பதவி ஏற்றத்தையும் தரப்போகிறது. மிகச்சிறப்பாக இருக்க போறீங்க. சூப்பரான மந்தாக இருக்க போது கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ Ramji பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.